வணக்கம். இப்போது இந்த இரவு நேரம் வந்து இந்த விழியத்தை வைக்கிற அனைத்து நல்ல நல்ல உள்ளங்களுக்கு வந்து ஒரு பிரபஞ்ச தகவல் வைக்கிறாங்க. மலச்சிக்கல், தோல் வியாதி, இது முக்கியமாக முக்கியமான காரணம் சூடான பொருள். அது மிக மிக முக்கியமான காரணம் கொட்டை வடிநீர், தேநீர், குழம்பி, இதுதான் முக்கியமான காரணம். என்ன அப்படின்னா, இந்த எஞ்சான் உடம்புக்கு பிரதானமாக சிரசுக்கு அடுத்தது எது செயல்படுதுன்னா சூரிய மண்டலம். அந்த சூரிய மண்டலமாகிய இந்த வயிறு. சூடான பொருளை நீங்கள் அதை குடி அந்த டீயை குடிக்கிறதுனால உங்கள் கையை விரல் விட்டு அந்த டீயில் வைங்க பார்க்கும் எவ்வளோ சுடுது. அந்த சூடான பொருள் டீயை அந்த குடலுக்குள்ளார ஊற்றுனா, டீ குடிக்கிறன்ற பேரில் தேநீர், அந்த தேநீர் குடிக்கிறன்ற பேரில் நம்ம குடலையே வந்து புண்ணாக்குறோம். இப்போ நாங்கள் ஒரு பத்து நாளாக இந்த ஆராய்ச்சியை உணர்வுபூர்வமாக உணர்ந்து ஆராய்ந்து சிந்தித்து இந்த விடயத்தை வந்து நாங்கள் இப்போ இந்த நேரத்தில் பதிவில் வைக்கிறோம். அதேமாரி சாப்பிடுகின்ற பொருளாக இருந்தாலும் சரிதான், உணவு சோறாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், வடையாக இருக்கட்டும், போண்டாவாக இருக்கட்டும், பஜ்ஜியாக இருக்கட்டும், முறுக்காக இருக்கட்டும், நீ என்ன பலகாரங்கள் பதார்த்தங்கள் இளஞ்சூடாக சாப்பிடுங்க. இந்த குடல் வந்து உடல் உறுப்புகள் அத்துணையும் உயிரின குல ஜீவ வித்துக்கள் எல்லாத்துக்குமே மிருதுவானது தான். இந்த இறை இயற்கை படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசி அனைத்து ஜீவராசி நல்லுள்ளங்களின் பூத உடல், மண்ணுடலாகிய பூத உடல் எல்லாமே மிருது மிருதுவாக இலகுவாகத்தான் எல்லாத்தையுமே இந்த இயற்கை நம்மளுக்கு படைச்சிருக்கு. ஆனால் சில காரண காரணிய கா காரணியங்களால் அதை நாம் மறந்து இயற்கை வழி செல்லாமல் இயற்கை வழி ஒத்து ஒண்ணாமல் நாம் வந்து இயற்கையை விடுபட்டு நாம் எங்கேயோ நாம் பிரிந்து தொட முடியாத அளவுக்கு வந்து ஒரே ஒரு மிரு மிருகம், மனிதிய மிருகம் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து கேவலமான ஒரு படைப்பு. மற்ற எல்லாமே இயற்கை அன்னையோட அவங்க அந்த அன்னையோட மடியில் வந்து தவழ்ந்து விளையாடுற குழந்தைங்க. ஒரே ஒரு மிருகம் மட்டும்தான், மனிதிய மிருகம் மட்டும்தான் கேவலமான ஒரு பிறப்பெடுத்து கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். நல்ல உள்ளங்களுக்கு வந்து இந்த விழியத்தை வந்து நாங்கள் வைக்கிறோம். நல்லது, சந்தோஷம்.